ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மட சேனலில் Butter Cream recipe கேட்டவங்களுக்காக தான் நான் இந்த ரெசிபியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம ஈஸியான மேஜிக் பட்டர் க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டாக 200 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இதை ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாலேயே வெளியில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், நான் சரியாக 200 கிராம் அளவு எடுத்துக்கொள்கிறேன். பட்டர் பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிடலாம். இதுக்கு கட்டாயம் விஸ்க் தான் தேவைன்னு இல்லை, நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக விஸ்க் யூஸ் பண்ணுறேன். பீட்டர் வச்சு கூட நீங்கள் நல்லா பீட் பண்ணிடலாம். பீட் பண்ணிவிட்டு நான் 1.5 டீஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துட்டு அதையுமே நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் மில்க் வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல பவுடர் சுகர். எப்போவுமே ஐசிங் சுகர் சேர்க்குற நேரம் நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கொள்ளணும். பாருங்கள், நான் புது பேக்கெட்டில் இருந்து தான் இப்போ கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். ஆனாலுமே கட்டி கட்டியாக இருக்குது. எங்களுக்கு ஐசிங் செய்கிற நேரம் கஷ்டமாக இருக்கும். அதால் கட்டாயம் நல்லா இந்த மாதிரி சலிச்சிட்டு சேர்த்துக்கொள்கிறது நல்லா. கொஞ்சம் கொஞ்சமாக சலித்து சேர்த்துக்கொள்ளணும். ஐசிங் சுகர் 700 அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. 200 பட்டருக்கு 700 கிராம் ஐசிங் சுகர் எனக்கு தேவைப்பட்டது. 600 to 700 அளவு தேவைப்படும். சம்டைம் கிளைமேட்டை பொறுத்தும் எங்களுக்கு இந்த ஐசிங் சுகர் அளவு மாறலாம். ஆனால் நீங்கள் ஒரு 600 சேர்த்துட்டு உங்களுக்கு அது கொஞ்சம் போதாது, கொஞ்சம் இன்னும் அது கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து திருப்பி கொஞ்சம் ஐசிங் சுகர் சேர்த்து இன்னும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளலாம். எந்த இஷ்யூவுமே ஆகாது. ஐசிங் சுகர் கூடிட்டு ஐசிங் பண்ண முடியலைன்னு இல்லை, நம்மளோட கை பதம் அதுக்கு பார்க்குற நேரம் எங்களுக்கு விளங்கும். இதில் எங்களுக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஃபைப் பண்ண முடியுமா அப்படின்னு எங்களுக்கு விளங்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி ஐசிங் சுகரை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம பீட் பண்ணுற நேரம் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம மேஜிக் பட்டர் ஐசிங் ரெடியாகிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது என்ன ரெசிபி வேணுன்றதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். கேக்கு யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு கேக் ரெசிபி போட்டிருந்தேன். ஒரு முறை ரெண்டு முறை நீட் பண்ணுற நேரமே நல்லா ஒரு நீட்னஸ் கிடச்சிரும்.
ஓகே, இந்த பட்டர் க்ரீம் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் வந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கட்டாயம் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி இன்னொரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியோட அகைன் பார்க்கலாம். பாய்.